நேற்றைய தினம் 6 இடங்களில் தன் கைவரிசையை காட்டியது. ஒரு வயதான பெண்மணிக்கு செயினை அறுத்து அவர் ஒருவர் மட்டும்தான் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கழுத்து கீறல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே இவர்கள் 3 பேர் வந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் இது போன்ற குழுக்களில் கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்டவர்கள் இந்தியாவில் இருப்பதாக ஒரு செய்தி. இந்தியாவின் 3வது டாப் லீடராக இந்த ஜாக்பார் குலாம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ இதுக்கு மேலே 2 பேர் இருக்கிறான்னு அர்த்தம். இவர்களை ஜாமீனில் எடுப்பதற்கே ஒரு வழக்கறிஞர் கூட்டம் தயார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூட செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. துளை போட்டு கொள்ளையடிப்பதிலே மிகுந்த கைதேர்ந்த கொள்ளையர்களாக இருக்கிறார்கள். நகைக்கடைகளில் துளை போட்டு கொள்ளையடிப்பதிலே ஏன் செயின் பறிப்பு யுக்தியை இவர்கள் கையாளுகிறார்கள் என்றால், அருணுக்கும் savukku shankar ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏன் செல்வ பெருந்தகை நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கவில்லை என்கிற கேள்வி எழுப்புகிறார். அதே அருண் தான் இப்பொழுது என்கவுண்டர் என்கிற பெயரை அதை மூடி மறைப்பதற்காக, அந்த சம்பவங்களை மக்கள் மறக்கடிப்பதற்காக இன்னொரு சம்பவத்தை அருண் கொண்டு வருகிறார். விசாரிக்க தொடங்குவதற்கு முன்னாலே ஒருத்தனை என்கவுண்டர் போட்டால் எப்படி? அவனுடைய செயல்பாடு, நீ எங்கெங்கே கொள்ளையடிச்ச, நீ எந்தெந்த ஊரில் கொள்ளையடிச்ச, எங்கெங்கே யார்கிட்ட பறிச்ச, உனக்கு தலைவன் யாரு, நீ எத்தனாவது இடத்துல இருக்கிற, உன்னுடைய கூட்டம் எங்கே தலைமையகம் இருக்குது, இதெல்லாம் விசாரிக்கணும்ல, இதெல்லாம் வெளியில் கொண்டு வரணும்ல. அது வந்து ரகசியம் பாதுகாத்தா அதில் என்ன இருக்குது?
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் இப்போ தொடர்ந்து சில நாட்களாகவே செயின் பறிப்பு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. குறிப்பாக பெண்களாக குறி வச்சு இந்த செயின் பறிப்பு நிகழ்வுகளை நடத்துகிறாங்க. அந்த வகையில் நேற்று அடையார் போலீஸ் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு மணி நேரத்தில் 6 இடங்களில் செயின் பறிப்பு நடந்திருக்கிறதா பார்க்குறோம். அதனைத் தொடர்ந்து காவல்துறை விரைந்து அவரை பிடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அவர் என்கவுண்டரும் அதில் ஒருவர் செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
சட்டம் ஒழுங்கு தரிகட்டு கிடப்பதற்கு தமிழ்நாட்டில் இது ஒரு சான்றாக நான் பார்க்கிறேன். மரியாதைக்குரிய சென்னை commissioner arun அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பு பேட்டியை கொடுக்கிறார். எவ்வாறு நடந்தது என்பதெல்லாம் பேசுகிறார். நேற்றைய தினம் காலை 4:15 மணிக்கு விமான நிலையத்திலிருந்து வெளியேறியவர்கள் மூவர். 2 பேர் ஈரானிய கொள்ளையர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களும் ஒருவர் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் என்றும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஜாக்பர் குலாம் என்கிறவன் தலைமையிலே தான் இந்த கொள்ளை கும்பல் தமிழ்நாட்டிற்குள் வருகிறது. அவர்கள் குறிப்பாக எந்த பகுதியை தேர்வு செய்கிறார்கள் என்றால் இடுக்கான பகுதிகளை தேர்வு செய்கிறார்கள். இன்னும் சென்னை மாநகரம் ஒரு முழுமையான டெவலப் ஆகாத பகுதிகள், தரமணி, வேளச்சேரி, பள்ளிக்கரணை, பெருங்குடி, திருவான்மியூரை ஒட்டிய சில பகுதிகளில் அவர்கள் கைவரிசையை காட்டுவதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்நாடக பதிவு எண் கொண்ட இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்த நிலையில் அவர்கள் சாலையிலே காலை நடைபயிற்சிக்கு செல்லக்கூடியவர்களை குறிவைத்து செயினை பறிக்கிற வேலையிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். 26 பவுனை மட்டுமே நேற்று ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் அவர்கள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த ஜாகுபர் அலி என்று சொல்லக்கூடிய இந்த நபர் மீது கிட்டத்தட்ட 56 வழக்குகள் மும்பையில் இருக்கிறது.
ம்
எல்லாமே இவர்களுடைய செயல், கொலையும் செய்வார்கள். செயின் பறிப்பது மட்டுமல்ல, நகைகளை கையாளுவதற்கு என்ன யுக்திகளை அவர்கள் அந்த நேரத்தில் எடுக்க வேண்டும் என்று கருதுகிறார்களோ அந்த நோக்கத்தில் அவர்கள் கையில் எடுப்பார்கள். அவர்கள் கையில் எப்போதும் பிஸ்டல் இருந்திருக்கிறது. ஆக ஈரானிய கொள்ளையர்கள் மேற்கு தானே பகுதி, மும்பைக்கும் பக்கத்திலே அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஈரானியத்திலிருந்து இவர்கள் இந்த பகுதிக்கு குடியேறியவர்கள் என்று கூட சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் 6 இடங்களில் தன் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். ஒரு வயதான பெண்மணிக்கு செயினை அறுத்து அவர் ஒருவர் மட்டும்தான் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கழுத்து கீறல்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே இவர்கள் 3 பேர் வந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் இது போன்ற குழுக்களில் கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்டவர்கள் இந்தியாவில் இருப்பதாக ஒரு செய்தி. இவர்கள் கூட்டு கொள்ளையர்கள், ஈரானிய கொள்ளையர்கள் என்று அழைக்கப்படுகிற இவர்கள் குறிப்பாக மேற்கு வங்க மாநிலங்களில் கூட தன் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள்.
ம்
குறிப்பாக இன்றைக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் 6 மாநிலங்களில் இவர்கள் மீது வழக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் வழக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இப்பொழுதுதான் நாங்கள் அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். துளை போட்டு கொள்ளையடிப்பதிலே மிகுந்த கைதேர்ந்த கொள்ளையர்களாக இருக்கிறார்கள். நகைக்கடைகளில் துளை போட்டு கொள்ளையடிப்பதிலே ஏன் செயின் பறிப்பு யுக்தியை இவர்கள் கையாளுகிறார்கள் என்றால் அவசர தேவைகளுக்காக இது போன்ற சம்பவங்களை நடத்தியிருக்கிறார்கள். கொள்ளையர்கள் தான், மாற்று இல்லை. இந்த கொள்ளையர்கள் குறிப்பாக நான் சொல்லுகிற திருவான்மியூர், வேளச்சேரி போன்ற பகுதிகளில் கொள்ளையடித்ததை இன்றைக்கு காவல்துறை கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் அருண் சொல்வதைத்தான் நான் சொல்லுகிறேன். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், செயின் பறிப்பு என்கிற சம்பவம் நேற்று காலை 6 மணிக்கெல்லாம் தொடங்கியிருக்கிறது. 7 மணிக்கெல்லாம் அவர்கள் முடித்து விட்டார்கள். தகவல் கிடைக்கிறது. உடனடியாக எல்லா காவல் நிலையத்திற்கும் நாங்கள் தகவலை கொடுக்கிறோம். குறிப்பாக தொடர்வண்டி நிலையங்களில் இருக்கிற காவல் நிலையங்கள், விமான நிலையங் காவல் நிலையங்கள் என்று இவர்கள் கோயம்பேடு காவல் நிலையம் போன்றவற்றுக்கு துரிதமான அறிக்கையை கொடுத்து உடனடியாக இது போன்ற நபர்களை கண்காணிக்க தொடங்குகிறார்கள். மரியாதைக்குரிய அருண் அவர்கள் கொடுத்த சம்பவத்தின் அடிப்படையில் பார்த்தோமேயானால், நேற்று காலை இவர்கள் ஹைதராபாத் செல்வதற்காக சென்னை விமான நிலையத்திலே வந்து ஹைதராபாத் விமானத்தில் ஏறுகிற போதுதான் இவர்களை மடக்கி பிடித்ததாக ஒரு செய்தியை காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. ராமமூர்த்தி என்கிற இன்ஸ்பெக்டர், விமான நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் தான் அவர்களை கைது செய்ததாக மரியாதைக்குரிய அருண் அவர்கள் சொல்லுகிறார்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மூன்றாவது டாப் லீடராக இந்த ஜாக்பார் குலாம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ இதுக்கு மேலே 2 பேர் இருக்கிறான்னு அர்த்தம். இவர்களை ஜாமீனில் எடுப்பதற்கே ஒரு வழக்கறிஞர் கூட்டம் தயார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூட செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் கிட்டத்தட்ட அங்கே இந்த செயின் பறிப்பு விஷயங்களில் தரமணியைச் சேர்ந்த லோக்கல் நபர் ஒருவரை பிடித்துத்தான், அவரின் மூலமாகத்தான் இவர்கள் இந்த சதி வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று மரியாதைக்குரிய அருண் அவர்கள் சொல்லுகிறார். இதற்கு முன்னால் எத்தனையோ கொலை நடந்திருக்கிறது. இதுபோல் திருட்டு கொலைகளில் கொஞ்ச நாள் ஓய்ந்து கிடந்தது. ஆனால் உள்ளூர் கொலைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. சில சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வாத நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை மூடி மறைப்பதற்காக ஒரு சில சதித்திட்டங்களை உளவுத்துறை செய்து கொண்டிருக்கிறது என்கிற சந்தேகமும் நமக்கு வலுவாக இருக்கிறது. காரணம், கொள்ளையடித்தவர்கள் விமானத்தில் பறக்க வேண்டும் என்று அவர்கள் கருதி இருந்தால், அதையும் சொல்கிறார், போன உடனே பயணச்சீட்டு எடுத்துகிட்டு உடனே கிளம்பிடுவாங்க, நாங்கள் விமானத்தில் வச்சு மடக்கி பிடிச்சிட்டோம், அந்த விமானத்தை நிறுத்திட்டோம்னு அவர் சொல்கிறாரு. உண்மையாக கூட இருக்கலாம், நம்புவோம். அடையாறுனுடைய அந்த அடையாறு இன்ஸ்பெக்டர் அவர்கள் மோட்டார் சைக்கிளை எங்கே நிறுத்தியிருக்கிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி தேர்வு செய்யப்பட்ட இடம்தான் தரமணி தொடர்வண்டி நிலையத்திற்கு கீழே. அது கொஞ்சம் முள்புதர்கள் நிறைந்த இடம். நீங்கள் இப்பவும் போனீங்கன்னா திருவான்மியூர் அந்த இந்திரா நகர்லேருந்து தரமணி வரை நீங்கள் அந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த ECR சாலை மட்டும்தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். மற்ற இடங்களில் எல்லா இடத்துலையுமே காடு சார்ந்த இடங்களாகத்தான் அது காட்சி தரும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து சந்தேகத்துக்குரிய என்கவுண்டராக நான் பார்க்கிறேன். காரணம், எப்போதுமே காவல்துறை ஒரு புதர்களைத்தான் காட்டி முடிப்பாங்க கதையை. இப்போ கொள்ளையடித்தவன் 26 பவுன் நகையை ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு அவன் ஒழிச்சிட்டு ஏன் விமானத்தின் வழியாக தப்பிக்க வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது. கொள்ளையடிச்சவன் கையில் வச்சுருப்பான், எப்படியாவது தப்பிச்சு போகலாம், இல்லை 2-3 நாள் கழித்து வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற உங்கள் கணக்கு பிரகாரம் வந்தால் கூட அவர்கள் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவர்கள். அந்த இருசக்கர வாகனம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? அது இன்னைக்கு வர தெளிவாக சொல்லலை காவல்துறை. அதோடு மட்டுமல்ல, இப்போ தரமணி அந்த தொடர்வண்டி நிலையத்திற்கு கீழே அந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. கர்நாடக பதிவு எண்ணை கொண்டது. தலைக்கவசத்தை இங்கே மேலே வைத்திருக்கிறார்கள். ஒருவரை ஹைதராபாத்திலே கைது செய்திருக்கிறார்கள், இருவரை விமான நிலையத்தில் கைது செய்ததாக சொல்லுகிறார்கள். சரி, நகைகள் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கிற போது அவர் ஒரு அடர்ந்த புதருக்குள் அழைத்து செல்கிறார் என்றெல்லாம் காவல்துறை சொல்லுகிறது.
ம்.
தரமணி அந்த தொடர்வண்டி நிலையத்திற்கு கீழே இந்த கல் தூண்கள், அந்த தூண்கள் இருக்குமே, சாலைக்கான தூண்கள், பெரிய பெரிய தூண்களுக்கு கீழே ஒரு இடத்தில் பதுக்கி வைத்திருப்பதாக சொல்லி அங்கே அழைத்து போனதாகவும், அங்கே சென்ற இடத்தில் துப்பாக்கியும் அந்த நகைகளோடு இருந்ததாகவும், 26 பவுன் நகையை நாங்கள் பறிமுதல் செய்து விட்டோம், அதற்கு பிறகு அவர் வைத்திருந்த துப்பாக்கியும் நாங்கள் பறிமுதல் செய்து விட்டோம் என்றெல்லாம் இன்றைக்கு மரியாதைக்குரிய அருண் அவர்கள் இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். நாம் இதில் சில சந்தேகங்களை எழுப்புகிறோம். அது பதில் சொல்ல வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது. மக்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுக்கு சொல்வதை விட மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை எல்லோரும் உணர வேண்டும். அவன் திருடன் தான், செயின் பறிப்பாளன் தான். ஆனால் மனித உரிமை என்று வருகிற போது கண்மூடித்தனமாக காவல்துறை செயல்படுகிறதோ என்கிற சந்தேகம். மரியாதைக்குரிய தோழர் savukku shankar அவர்கள், அவர் மீது நிறைய காழ்ப்புணர்ச்சிகள் இருந்தாலும் அவர் ஒரு மனிதர். சமூகத்தில் சில பேர் அவரை மதிக்கிறார்கள்.
இல்லை, அதை இப்போ savukku shankar ஓட இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் லிங்க் பண்ணுறீங்க?
இல்லை, அதான் ஏன்னா நேற்றைய முன்தினம் சவுக்கு சங்கருடைய வீட்டில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சென்ற எழும்பூர் வீட்டில், யாருக்குமே முகவரி தெரியாத அந்த வீட்டில் துப்புரவு தொழிலாளர்களுடைய உடைகளை மாட்டிக்கொண்டு போய் மனித மலங்களை அள்ளி கொண்டு போய் வீட்டிலே கரைச்சி ஊற்றுகிறார்கள் என்றால், சாக்கடை நீரை அள்ளி ஊற்றுகிறார்கள், அடுப்பறைக்குள் இருந்த பாத்திரங்களில் அந்த மலந்தண்ணிகளை ஊற்றுகிறார்கள் என்றால் மனிதநேயமே இல்லாத ஒரு செயற்பாடாக நாம் இதை பார்க்க வேண்டும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நேற்றைய தினமும் இன்றைய தினமும் முந்தைய தினமும் சவுக்கு சங்கருடைய விடயம் பரவலாக அனைத்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் பாரதி ராஜாவினுடைய ஒரே மகன் மனோஜ் இறப்பு செய்தி இன்றைக்கு அனைத்து வலைவெளித்தளங்கள் அல்லது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களில் போவதால் சவுக்கு சங்கருடைய விஷயங்கள் கொஞ்சம் பின்னடைவாக இருக்கிறது. இதற்கிடையில் இந்த என்கவுண்டர் நேற்று ராத்திரியே அதை முடிச்சிருக்கிறாங்க. சூட்டோட சூட்டாக. எப்போதுமே காவல்துறை என்ன செய்யும்னா, ஒரு விஷயத்தை அமுக்கணும்னா இன்னொரு விஷயத்தை கிளப்பி விடுவாங்க. இப்போ savukku shankar விஷயத்தில் இதுவரை குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை. அப்போ முதலமைச்சர் வீட்டிலே இது போன்ற மலத்தை அள்ளி தெளித்தால் அல்லது முதலமைச்சர் வீட்டிலே கொண்டு போய் சாக்கடை நீரை அவர்கள் தெளித்தால், அப்படி தெளிப்பது குற்றம், யாராக இருந்தாலும் சரி.
ம்.
உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கும் இந்த காவல்துறை. அப்போ savukku shankar வீட்டில் இது போன்ற சம்பவங்களை செய்தவர்களை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? அவர்களை பாதுகாக்கிறதா அந்த அரசு?
ம்.
ஆக பூதாகரமாக என்னவென்றால், சவுக்கு சங்கரை பிடிக்காத என் போன்றவர்கள் கூட இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு இந்த சம்பவம் கேவலமானது என்று பேசுகிற இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஆக ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பார்வை எப்படி பார்க்கிறது? savukku shankar அவர்கள் வெளியிலே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை அவர் பதிவு செய்கிறார்.
இல்லை, அதான் இப்போ இந்த என்கவுண்டரை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே savukku shankar அவர்கள் செல்வ பெருந்தகைக்காக தான், செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பின்னணியில் இருக்கிறாரு, இதை மறைப்பதற்காக தான் திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் அப்படின்னு சொன்னார். நீங்கள் தொடர்ந்து பேசுறீங்க, அதற்கான முகாந்திரங்கள் எந்த அடிப்படையில் இருக்குது, எந்த அடிப்படையில் சொல்கிறாரு?
அதுதான் இப்போ பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஆனந்தன் அவர்கள் தொடர்ச்சியாக செல்வ பெருந்தகை மீது அப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். அருண் அவர்கள் கூப்பிட்டு விசாரித்தாரா? ஏன் அவசர அவசரமாக அண்ணன் இறந்த 8வது நாளிலே திருவேங்கடத்தை அவர்கள் படுகொலை செய்ய வேண்டும்? போலி என்கவுண்டர், அது திட்டமிட்ட போலி என்கவுண்டர். ஏனென்றால் உண்மையை சொன்னதற்காகவே திருவேங்கடத்தை பழித்தார்கள். அப்படித்தான் என்னுடைய பார்வை இருக்கிறது. யாரோ ஒரு அரசியல் தலைவரை மையப்படுத்தி அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதை இவர் உயிரோடு இருந்தால் நாம் இந்த வழக்கை வேறு விதமாக முன்னெடுத்து செல்ல முடியாது என்று கருதியதால் திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்தார்கள். இப்போ அருணுக்கும் savukku shankar ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏன் செல்வ பெருந்தகை நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கவில்லை என்கிற கேள்வியை எழுப்புகிறார். அதே அருண் தான் இப்பொழுது என்கவுண்டர் என்கிற பெயரை அதை மூடி மறைப்பதற்காக, அந்த சம்பவங்களை மக்கள் மறக்கடிப்பதற்காக இன்னொரு சம்பவத்தை அருண் கொண்டு வருகிறார் என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ செல்வ பெருந்தகை வந்து குற்றவாளி என்று பல பேர் பேசுகிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து எமது இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற என் மகத்தான தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை என்பது ஸ்விக்கி பனியன் போட்டுக்கிட்டு போயே வெட்டினாங்க. புதிய பனியன்களை அணிவித்து கொண்டு போய் வெட்டினாங்க. இன்றைக்கி savukku shankar வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்புரவு தொழிலாளர்களுடைய உடையை போட்டுக்கிட்டு போய் அங்கே இந்த செயலை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை savukku shankar இருந்திருந்தால் ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை போல கொலை செய்திருப்பார்களோ என்கிற சந்தேகம் நமக்கு வலுக்கிறது. ஏன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக அவர்கள் வந்து அந்த அழைப்பு வரலாறு வீடியோ காலிலே அவர்கள் பேசுகிறார்கள். மலத்தை கலந்து ஊற்றியவர்களை இதுவரை கைது செய்யாதது மாநகர commissioner arun மீது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு ஒரு போலி என்கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அளவில் அவன் கொள்ளைக்காரன் தான், அவனுக்கு சட்டம் தண்டிக்கும், சிறைச்சாலைகள் இருக்கிறது, கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவழிக்கப்படுகிறது, நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பில் சிறைச்சாலைகள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் ஒரு நாளைக்கு சுமார் 30-40 லட்சம் ரூபாய் ஒரு சிறைக்கு செலவாகிறது. பிறகு எதற்கு இதெல்லாம்? கேட்டால் சொல்லுகிறார்கள், அடையாறுடைய அந்த பாதுகாப்பு இன்ஸ்பெக்டர் வந்து சுட்டு கொன்றார் என்றெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள். ஒரே தோட்டா தான் பாஞ்சிருக்கிறது, பெருமைப்பட பேசுகிறார்கள்.
ஒரு கொள்ளையன் துப்பாக்கி, நான் சொல்கிறேன், ஏற்கனவே கேட்டிருக்கிறேன். சீசிங் ராஜாவை நீங்கள் படுகொலை செய்யப்படுகிற போது நீங்கள் சொன்ன அதே பதில் தான் இங்கேயும் வருகிறது. துப்பாக்கி எடுத்து எங்களை சுட முயற்சித்தார், நாங்கள் சுட்டோம் என்று சொன்னீர்கள். ஒரு குற்றவாளியை கைது செய்திருக்கிறீர்கள் என்றால் புறங்கையை கட்டி தானே நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க, சும்மா போவீங்களா நீங்கள்? இந்த காலனுடைய பின்பகுதியை இறுக ஒரு காவல்துறை அதிகாரி பிடித்து கொண்டு போவார். உங்களுடைய செயற்பாடுகள் முற்றிலும் முடக்கப்படும். எங்கே வச்சிருக்க? நான் அங்கே தான் சார் இருக்கு. கை தான் காட்ட முடியும், நீ போய் நோண்டி எடுக்க முடியாது. துப்பாக்கி இருக்குது, எங்கே இருக்குது? அங்கே தான் சார் இருக்குது, நீ எடுக்க முடியாது. வந்த கூட வந்த காவல்துறை தான் அதை கைப்பற்றும், வீடியோ எடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இதில் வீடியோ எடுத்தது உண்டா? தங்க நகைகளை பதுக்கி வைத்திருந்ததாக வீடியோ எடுத்த வரலாறு உண்டா? துப்பாக்கியை வீடியோ எடுத்த வரலாறு உண்டா? ஆதாரம் இருந்தால் வெளியிடுங்கள், நம்புகிறோம். அப்போ
இப்போ இதே ஒரு நாடகம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஒரு சம்பவத்தை மறைப்பதற்கு இன்னொரு சம்பவம்.
ம்.
ஒரு சிறிய கோட்டிற்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் சின்ன கோடு தெரியாது.
ம்.
முந்தா நாள் savukku shankar விஷயம் பூதாகரமாக பெருசாக வெடிக்கப்பட்டது. நிறைய சிந்தனையாளர்கள் அதை பற்றி பேசினார்கள். சவுக்கு சங்கரை பிடிக்காத ஊடகவியலாளர்கள் கூட அந்த சம்பவத்திற்கு எதிராக நின்றார்கள்.
ம்.
ஆனால் அதை மூடி மறைப்பதற்கு ஒரு திட்டத்தை நேற்று காலையிலேயே அவர்கள் அந்த கொள்ளையாளியை பிடித்திருக்கிறார்கள். ஏன் நீதிமன்றத்திற்கு கொண்டு போகல?
ம்.
நீதிமன்றம் உங்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு 15 நாள் 20 நாள் கொடுக்குமே. கைது செஞ்சீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் நேற்று காலையில் கைது செய்த அந்த குற்றவாளிகளை நீங்கள் நேற்று பகல் முழுக்க எங்கே கொண்டே வைத்திருந்தீர்கள், என்ன விசாரித்தீர்கள், என்ன சூழ்நிலையை அங்கே உருவாக்கியது, யாராவது சொல்லுவாங்களா? இரவு தரமணிக்கு பக்கத்தில் கொண்டு போயிட்டு ஏன் அந்த இரவை மட்டுமே தேர்வு செய்கிறீங்க? இரவை தேர்வு செய்வதற்கான காரணம் என்ன?
ம். என்ன காரணம்?
இரவில் யாரும் நடமாட மாட்டாங்க. அந்த நேரத்தில் சுட்டு போட்டால் எவனும் கேட்க மாட்டான். பகலில் சுட்டால் பார்த்துருவான், சாட்சிக்கு அவன் வந்துடுவான்.
ம். ம்.
இருக்குல்ல சம்பவங்கள். நீங்கள் எல்லா என்கவுண்டர்களும் ஏன் இரவிலே நடக்கிறது, ஏன் அதிகாலை பொழுதிலே நடக்கிறது? ஒரு கேள்வி இருக்கிறது. இதை சமூக ஆர்வலர்கள், மனிதநேய பண்பாளர்கள் எவரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஏன்? சட்டத்தின்பால் ஆட்சி நடக்கிற இந்த தேசத்தினுடைய தலைமகன்களாக இருக்கக்கூடிய நீதியரசர்களே மனம் வந்து அல்லது முன் வந்து இந்த போலி என்கவுண்டரை விசாரிக்க வேண்டும், இது போலித்தனமாக இருக்கிறது, சந்தேகம் இருக்கிறது என்று எந்த நீதியரசராவது தானாக முன் வந்து ஒரு என்கவுண்டரை விசாரித்த வரலாறுகள் உண்டா?
ம்.
அப்போ ஆளும் அதிகார வர்க்கங்கள் இன்னும் போதை மமதையில் தான் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக ஏற்படுகிறது. இந்த என்கவுண்டர் என்பது அவனை சுட்டு வீழ்த்தி விட்டால் கொள்ளை நடக்காத? நம்ம ஏற்கனவே பல பேரை நீங்கள் சுட்டு வீழ்த்திருக்கிறீங்க, கொள்ளை நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ இவனை சுட்டு வீழ்த்திட்டா அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் சுட்டு வீழ்த்தது போதெல்லாம் வராத அச்சுறுத்தல் இனிமேல் எப்படி வரும் என்பதை காவல்துறை ஆணையர் மரியாதைக்குரிய அருண் அவர்கள் விளக்க வேண்டும்.
ம்.
காரணம், எல்லோரும் மனிதர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கிறீர்களோ அதே அளவுக்கு என் போன்றவர்களும் சிந்திப்பார்கள், கேள்வி கேட்பார்கள்.
ம்.
மக்கள் சார்பாக கேள்விகளை வைக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கடமை மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் சொல்லியாக வேண்டும். இன்றைக்கு கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியினுடைய ரகம் என்ன சொல்லலை. விமான நிலையத்தில் நாங்கள் போய் பிடிச்சோம்னு சொன்ன எங்கள் ஒரு வீடியோ கூட அவங்க வெளியிடலை. விமானத்துக்குள்ளே இருந்தாங்கன்னு சொன்ன வீடியோவை வெளியிட தயாரா? சரி, விமான நிலையத்தை விட்டு வெளியில் அழைச்சிட்டு வந்த வீடியோக்களை வெளியிட தயாரா?
ம். ம்.
அதற்கு பிறகு நீங்கள் எங்கே கொண்டு போனீங்க அந்த செய்திகளை சொல்லுவதற்கு தயாரா? இரவு தரமணிக்கு கூட்டிகிட்டு போனதனுடைய மர்மம் என்ன? எப்படி அவன் அங்கே புதைத்து வைத்திருப்பான்?
ம்.
எப்படி துப்பாக்கியில் அங்கே வச்சுட்டு போயிருப்பான்? சரி, வரும்போது அவன் விமான நிலையத்தில் தான், அவன் விமானம் வழியாகத்தான் வந்தான். விமானத்தில் வரும்பொழுது துப்பாக்கி எடுக்காமல் அவன் வந்தான். துப்பாக்கி கொண்டு வந்திருந்தால் விமான நிலைய அதிகாரிகள் சோதனை பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை.
ம். ம்.
அப்போ இவர்கள் முன்கூட்டியே வந்திருக்கிறார்கள். எதன் மூலமாக வந்தார்கள்? தொடர் வண்டியா, விமானமா, பேருந்தா?
ம்.
சரி, இந்த வாகனம் பெங்களூரில் பதிவு செய்யப்பட்டது என்றால் எந்த வழியாக வந்திருக்கிறார்கள்? எல்லா செக் போஸ்ட்லேயும் கேமராக்கள் இருக்கிறது. அந்த வண்டி நம்பர் பார்த்துடலாமே.
ம். இந்த போலி நம்பர் பிளேட்டுன்னு சொல்கிறாங்க.
சரி, போலி நம்பர் பிளேட்டு, இந்த வண்டி இதற்கு முன்னாடி எங்கேருந்து எங்கே வந்துச்சு, அந்த நம்பர் உண்மையான நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்களே, அறிவியல் சாதனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கே காவல்துறைக்கு, ஏன் அதை கொடுக்க அதை வந்து அறிவிக்க முடியாது?
ம்.
இவர்கள் இருவரும் தானே வண்டி ஓட்டுகிறார்கள். இன்றைக்கி அந்த இருவரையும் தானே நீங்கள் படம் போட்டு காட்டுறீங்க.
ம்.
வண்டி நம்பர் இல்லாட்டினாலும் அந்த இருவர் படத்தை காட்டலாமே. கேட்டால் என்ன சொல்றீங்க? இப்போ தான் விசாரிக்க தொடங்கியிருக்கிறோம்னு சொல்கிறீங்க. விசாரிக்க தொடங்குவதற்கு முன்னாலே ஒருத்தனை என்கவுண்டர் போட்டால் எப்படி?
ம்.
அவனுடைய செயல்பாடுகள், நீ எங்கெங்கே கொள்ளையடிச்ச, நீ எந்தெந்த ஊரில் கொள்ளையடிச்ச, எங்கெங்கே யாராருக்கிட்ட பறிச்ச, உனக்கு தலைவன் யார், நீ எத்தனாவது இடத்துல இருக்கிற, உன்னுடைய கூட்டம் எங்கே தலைமையகம் இருக்குது, இதெல்லாம் விசாரிக்கணும்ல, இதெல்லாம் வெளியில் கொண்டு வரணும்ல.
ம். ம்.
அது வந்து ரகசியம் பாதுகாத்தா அதில் என்ன இருக்குது? நீங்கள் விசாரிச்சிங்களா, விசாரிக்கலையா?
ம்.
விசாரித்த ரகசியத்தை நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க?
ம்.
சரி, நேற்று பிடிச்சிங்க, அவனை என்கவுண்டர் பண்ணுறவரை என்ன விசாரிச்சிங்க, அவன் சொன்ன தகவல்கள் என்ன, இது எல்லாமே வந்து மூடி மறைக்கப்பட்டுரும், அப்படியே மழுங்கடிக்கப்படுமா?
ம்.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் மரியாதைக்குரிய சென்னை கமிஷனர் அவர்கள் பதில் சொல்லி ஆகணும்.
சரிங்கண்ணா. இப்போது என்கவுண்டர் நடந்து, செயின் பறிப்புக்கான என்கவுண்டர் நடந்தது. அதற்குள் இது வந்து ஒரு என்கவுண்டரா அல்லது இதுக்குள் ஒரு போலி என்கவுண்டராங்கிறத அவங்களுடைய சந்தேகங்களை பல கேள்விகளை அந்த சென்னை கமிஷனர் நோக்கி எழுப்பியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.